இந்த எஸ்ஐஆர் இருபத்தோரு வருஷமா பெண்டிங்ல இருந்த ஒரு எஃப்ஐஆரை கிளீன் பண்ணி விட்டுருச்சுன்னா பாத்துக்கங்களேன், பிடிக்கவே முடியாது. ஆள் வந்து இனிமே வந்து ஆப்புறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ண ஃபைலை அது மறுபடியும் வந்து ஓபன் பண்ண வச்சு அதை மறுபடியும் வந்து சுமூகமா க்ளோஸ் பண்ணி விட்டுருச்சு. அதாவது எவன் வாழ்க்கையிலேயே எஸ்ஐஆர் எப்படி எல்லாமோ விளையாடுது, ஆனா இவர் வாழ்க்கையில எப்படி விளையாண்டுருக்கு தெரியுமா? இருபத்தோரு வருஷமா தேடிட்டு இருந்திருக்காங்க சார் போலீஸ். ஆளு சிக்கலை எங்க போனானே தெரியல. ஏன் எண்ணூர்ல ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு மர்டர் ஒரு வீட்டுல நடந்திருக்கு. அங்க வாடகைக்கு இருந்த ஒரு ஆளு ஒரு ஆளை இன்னொரு ஆளை கொன்னுட்டான். அந்த வாடகை இதுல இப்ப இன்னொரு ஸ்டோரி சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வாடகையில வாடகைக்கு இருந்த வீட்டுல ஒரு ஆளை கொன்னா பாத்தீங்களா, அவன் வந்து அந்த வீட்டோட ஓனரோட ஹஸ்பண்டு, அதாவது அந்த அம்மா பேரு பிவின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு பிவி, அதாவது இவங்களோட ஹஸ்பண்டு தான் அவங்கள கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரூமர் வேற. அது ஆரம்பத்துல இருந்தே அவர் அப்படித்தான் இருந்தாரு, இஸ்லாமியரா தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இன்னொரு இருக்கு. ஆனா அப்படிலாம் கிடையாது. அவர் பேரு ராஜேந்திரன், ஊரு கடலூர், அவங்க அப்பா பேரு பரமசிவம். இவ்வளவுதான் போலீஸுக்கிட்ட இருந்த டீட்டெயிலா. ஏன்னா அப்பதான் சிசிடிவி, அப்புறம் அப்ப இந்த ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸு, இந்த போட்டோ பேக்கப் அதெல்லாம் எதுவுமே கிடையாது இல்ல. அதனால என்ன பண்ணிட்டான், போட்டு ஆள் அவன் மாட்டுக்கு போயிட்டான், எங்கேருந்தோ போயிட்டான். எங்க ஏதுன்னு போலீஸு கண்டுபிடி, எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கடலூர்ல போயிருந்து பரமசிவம் பரமசிவம் மையம் ராஜேந்திரன் யாருக்கா தெரியுமா அப்படி கேட்க முடியுமா என்ன? எங்கேருந்து போய் எப்படின்னு கேட்கறது, எங்க அது லிஸ்ட் எடுக்க முடியாது, கஷ்டம். ஆனா அப்பயே இன்னொரு வேலை பார்த்துருக்கலாம், இதே வேலையை பார்த்துருக்கலாம். இந்த பரமசிவம் சன் ஆஃப் ராஜேந்திரன் அப்படின்ற அந்த ராஜேந்திரன் சன் ஆஃப் பரமசிவம் அப்படின்ற பேர்ல எவ்வளவு பேர்ப்பா கடலூர்ல இருக்காங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அப்பயே போலீஸ் எடுக்கணும்னு நினைச்சிருந்தா எடுத்திருக்கலாம். அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த தீரன் அதிகாரம்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பெருசா தேட வேண்டியது இல்லை. யாரு என்ன ஏதுன்ற விவரம்லாம் தெரிஞ்சிருக்க. பட் அப்ப அவங்க வந்து அதை பண்ணலை, அந்த அளவுக்கு எதுவும் பெருசா ப்ரெஷர் இல்லை போல, முடிஞ்சு போச்சு. ஆனா இப்ப இந்த பெண்டிங் ஆன கேஸையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து ஏதோ ஒரு இது இருக்கு. ரொம்ப இருபத்தோரு வருஷமா பெண்டிங்னா அப்ப கொலை கேஸு, சிவில் கேஸா இருந்தா கூட இப்போ இருபத்தோரு வருஷமா பெண்டிங்ல இருக்குன்னா எப்படி இருந்திருக்கும், பரவாயில்ல. ஆனா கேஸை க்ளோஸ் பண்ணாம வச்சிருந்திருக்காள், அது வரைக்கும் சந்தோஷம். ஏதோ ஒரு வகையில எப்பயாச்சும் ஒரு தடவை அவன் மாட்டுவான் அப்படின்ற ஒரு நினப்பு தானே. அதுல இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ல இந்த கேஸு பொறி தட்டி இருக்கு. ஏ நமக்கு இருக்கிறது அவன் பேரு, அவங்க அப்பா பேரு, அவ்வளவுதான். இதை வச்சு எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது கடலூர் அந்த ஒரு சின்ன ஒரு கிராப் வந்து சிக்கிருச்சு. அதுல லிஸ்ட் போட்டு பாக்குறப்போ ஒரு எட்டு பேர் இதே ஐடென்டிட்டியில இருந்திருக்காங்க. இந்த எட்டு பேர்த்தையும் போயிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போலீஸ், அதுலதான் மேட்ரு, நேரடியா போயிட்டு என்கொயரிக்கு போல. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ற மாதிரியே பக்கத்துல எல்லாம் போயிட்டு கேட்டிருக்காங்க. இங்க யாரு, நீங்க எங்க இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, ரெண்டாயிரத்தி நாலுல எங்க இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருந்தீங்க, அஞ்சுல எங்க இருந்தீங்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கிறப்ப அந்த எட்டு பேர்ல ஏழு பேர் வந்து அவுட் ஆஃப், அவங்களுக்கு இந்த கேஸுக்கு சம்மந்தமே இல்லை. எட்டாவதா ஒரு ஆள் இருந்திருக்கான்.
இவனை தாண்டா எனக்கு என்னமோ மாதிரி உறுத்துது, எனக்கு என்னமோ இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் ஆயிருவோம்னு தோணுதுன்னு அவங்க நினைச்சிருக்காங்க போல. போய் விசாரிச்சு பார்க்கையில எல்லா சிம்டம்ஸும் பக்காவா அங்கே பொருந்தி வந்திருக்கு. ஆள் என்ன ஆயிருக்காருன்னா, அந்த ராஜேந்திரன்ற அந்த பேரை மாத்தி ரஃபின்னு வச்சிருக்காப்புல. அவர் இந்த மா மதம் மாதிரி மாறு வேஷமா தெரிஞ்சு உண்மையிலே இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்க சாம்பிராணி போடுறது, அந்த மாதிரி வேலையை மனுஷன் பார்த்து தெரிஞ்சிருக்காரு. ஒரு இடத்துல தங்குறது இல்லை. இருபத்தோரு வருஷமா ஒரே ஒரு கொலையை பண்ணிவிட்டு இருபத்தோரு வருஷம் வடநாட்டுக்கு போயிருந்தா கூட ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. யோசிச்சு பாருங்களேன், இல்லை ஒரு பீகார்லயோ ஒரு குஜராத்லயோ ஒரு டெல்லியிலயோ இல்லை ஒரு மேற்கு வங்கத்திலயோ போயிட்டு உட்கார்ந்துருந்தா என்ன பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ஆளுக்கு தமிழ்நாட்டை விட்டு போறதுக்கு மனசே இல்லை போல. எங்க சுத்தினாலும் மனசு மறுபடியும் மனுஷனை இங்க கொண்டு வந்துருது. அதனால இங்களுக்குள்ளேயே இருந்துருவோம்னு சொல்லி இங்க அரியலூர், ஜெயங்கொண்டம் அப்படி இப்படின்னு சுத்திக்கிட்டு பெங்களூர்ல இப்ப மனுஷன் கடைசியா இருந்திருக்காப்புல. ஆனா ஆளுகிட்ட போன் இல்லை, எதுவும் இல்லை. எப்படி பிடிச்சிருப்பாங்கன்னு தான் தெரியல. இப்பயும் அப்பயே போன் யூஸ் பண்ணலன்னா இப்பெல்லாம் எப்படி போன் யூஸ் பண்ணுவாப்புல. அவர் ரெண்டாவது அவர் வந்து இதெல்லாம் பண்ணா மாட்டிக்கோன்னு தெரிஞ்சுதான் எவன்ட்டையும் எதையுமே சொல்லாம அவர் மட்டும் கிளம்பி ஓடி போயிட்டாப்புல. ஆனா ஒருவேளை எப்படி இருக்கலாம், இந்த இதுல சாம்பிராணி போறவங்க பெங்களூர்ல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து சொல்லி அங்கேருந்து வேணா பார்த்து அதுக்கப்புறம் அடையாளம் கண்டிருக்கலாம். பட் போட்டோவும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்து நான் தான் நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவரே ஒத்துக்கிட்டாரு. போலீஸ் ஆனா இவ்வளவு தூரம் வந்து பயங்கரமா அதான் பிடிக்கணும்னு நினைச்சா எப்பேற்பட்ட ஆளையும் பிடிச்சு போடலாம். அதுதான் போலீஸோட இது. நம்ம சும்மா சொன்னா ஸ்காட்லாந்துக்கு அடுத்து நம்ம ஊர் போலீஸ்ன்ட்டு. ஆனா நம்ம ஆளுங்க பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட வந்து நீட்டிடுறாங்க, அதான் திறந்து காமிச்சிடுறாங்க, இங்க பாருங்க என்னைய பிடிச்சி என்னங்க பண்ண போறீங்க, இதெல்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்களா, பார்க்க முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லி அதை காமிச்சு ஆளுகளை ஆஃப் பண்ணி போடுறாங்க போல. மற்றபடி பிடிச்ச வரைக்கும் வாழ்த்துக்கள், பிடிக்காத கேஸுக்கெல்லாம் என்ன சொல்றது எனக்கு தெரியல, அதை என்ன சொல்லணுமோ அதை நீங்களே சொல்லுங்க. நன்றி.